நீங்கள் இல்லாத நான் எத்தனை துன்பம் அடைந்திருப்பேன் தெரியுமா தாயே? அம்மா, தந்தையின் பேர் தெரியாதவன், தாயின் பேர் தெரியாதவன், பிறப்பேர் அறியாத எத்தனை பேர் என்னை எவ்வளவு கேவலமாக பேசியிருப்பார்கள் தெரியுமா?
கர்ணா, உண்மைதான் செல்வமே,
இருபத்தோர் தேரோட்டி மகன் என்று எத்தனையோ என் பேர் என்னை கேவலமாக பேசினார்கள் தாயே. அம்மா, நீ என் தாய். அந்த ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் என் தந்தை. பஞ்ச பாண்டவர் தம்பிப்பார்களா அம்மா? சாந்தமே உருவாகி சத்தியமே உயிரான உத்தமன் தருமன் சூதாடி நாடு நகரம் இருந்து தானும் தம்பிமார்களும் அடிமையாக இருக்கும் சமயத்திலே பாஞ்சாலியை கொண்டு வந்து சபையிலே நிறுத்தி மானபங்கம் செய்த போது மலை போல் மௌனமிட்டிருந்தானே அந்த தருமன் என் தம்பியா?
உண்மையானப்பா. கர்ணா,
வாரணவனத்திலே துரியோதனன் அரக்கு மாளிகை அமர்த்தி அதை எரித்து இடும்பாவனம் சென்று இடும்பனை கொன்று பார்ப்பனருக்கு பகாசுரனுக்கு உணவு தகுமோ என்று பார்ப்ப பகாசுரனை கொன்று சராசந்தனை சக்க சக்க கீழ்த்திருந்த கம்பீரமான வீமசேனன் என் தம்பியா? அப்பா,
கர்ணா,
பாஞ்சாலி நாட்டிலே அனைத்து மன்னர்களும் அமைந்திருக்கும் சமயத்திலே மச்சந்திரத்தை மண்டித்து மாதற்கனியான பாஞ்சாலியை மாலையிட்டு காண்டாவனத்தை எரித்து கல தேவனுக்கிரையாக்கிய காளையனான அர்ஜுனன் என் தம்பியா? நல்லறிவு படைத்த நகுலனும் என் தம்பியா? அம்மா, சாஸ்திர சம்பன்ன நானா சகாதேவனும் என் தம்பியா தாயே? ஐயோ அம்மா,
கர்ணா,
எத்தனை உத்தமர்களோடு கூடி உறவாட முடியாத பாவியாகிவிட்டேனே தாயே. சித்திரை முடிவடைந்த சத்தியற்றவன் ஆகிவிட்டேனே. துரியோதனனுக்கு துணைவன் ஆகிவிட்டேனே அம்மா. இன்று வந்து நான் உண்பிள்ளை என்று சொல்லுகிறாயே, நான் யாரோடு சேர்வது அப்பா?
கர்ணா,
ஆதியிலே இவன் இருந்தால் அவமானம் நேரும் என்று
செல்வமே,
என்னை ஆற்றிலே விட்டீர்களே அம்மா. அம்மா, இன்று வரை நான் உனக்கு கடைசி வரை ஆகாத மகனாகிவிட்டேனே அம்மா.
கர்ணா, இது நாள் வரை தாயார் தந்தையார் என்று தெரியாமல் இருந்தார். இப்போது உன்னை பார்த்து இழுகுலத்தோன் பிறப்பு அறியாதவன் இருந்திருந்தார். ஆனால் இப்போ தெரிந்து விட்டதல்லவா? உடைய தாய் குந்தமா தேவியும் உடைய தந்தை ஆதவன் என்று தெரிந்து விட்டதல்லவா? நீ சூரவம்ச பிறந்தவன் அல்லவா? நீ வாடா என்னோடு போகலாம். எனக்கு தலைமகனாக பிறந்து இந்த தரணி ஆழ்வாய் என்று நினைத்தினான். உன்னை தருமனுக்கு முன் பிறந்த தலைமகன் என்றுதான் உன்னை அழைத்து செல்லலாம் என்று வந்திருக்கிறேன் கர்ணா. வாடா என்னோடு கர்ணா.
உன்னோடு வர வேண்டுமா அம்மா? இன்று கண்ட தாயோடு வர வேண்டுமா தாயே? நீங்க சொல்லுகின்ற வார்த்தை தருவோமா தாயே? நீங்க சொல்லலாமா தாயே இந்த வார்த்தை? அம்மா, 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 முறையுதா அம்மா வார்த்தை முழுதுமாய் துரிய செய்த நன்றியை மறந்து நானும் நான் வரலாமோ தாயே?
கர்ணா,
அம்மா, அம்மா.
தரணின தானம் தரணின தனன நானா தரணின தனன நன்னா ஆ ஆ
அளவும் நாடு தந்து
கர்ணா
இந்த அவனையே வணங்க செய்தார்.
அளவு நாடு தந்தி இந்த அவனையை அல செய்தார்.
தேரோட்டி மகனும் என்று அவன் தெரிந்துமே தோழ நானான். அம்மா அம்மா
தரணின தன தரணின தனன நானா தரணின தனன நன்னா ஆ ஆ
அம்மா அம்மா, இன்று வந்து நீ எனக்கு தாய்.
கர்ணா
தம்பிகளோடு இன்று கண்ட தம்பிகளோடு சேர்ந்து விடு, துரியன் செய்த நன்றியை மறந்து விடு மகனே, வந்து விடு, தம்பிகளோடு சேர்ந்து விடு என்று அழைக்கின்றாய். நியாயமா தாயே? நீங்கள் சொல்லலாமா தாயே இந்த வார்த்தையை? அம்மா, துரியன் செய்த நன்றியை கொன்று விடு, என்னோடு வந்து விடு என்று சொல்கிறாயே, முறையா தாயே? அம்மா, நன்றி மறந்தால் நல்லதோ அம்மா.
நன்றி மறந்தாய் நல்லதோ அம்மா.
அம்மா
அம்மா நன்றி மறந்தாய் நல்லதோ அம்மா. அம்மா
அம்மா, துரியன் செய்தது ஒன்றா இரண்டா?
கர்ணா
வாய்விட்டு சொல்ல முடியுமா? விரல் விட்டு என்ன முடியுமா தாயே? எனக்காக எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறான் தாயே அந்த துரியோதனன், அவனை விட்டு வந்து விட்டு சொல்லுகிறாயே, தகுமா தாயே?
சுவாமி
அம்மா அம்மா, நன்றி மறந்தால் நல்லதோ அம்மா. குலநாயக நாம் துரியோதனன் நன்றி மறந்தால் நல்லதோ அம்மா. அம்மா
அம்மா
அம்மா, ஆதியிலே கலாச்சாரியிலே எனக்கும் அர்ஜுனனுக்கும் போட்டி பந்தயம் நடந்தது. அந்த நேரத்திலே அர்ஜுனன் என்ன சொன்னா தெரியுமா?
என்னை ஜெயிக்க யாராக இருந்தாலும் வரலாம் என்று கூக்குரலிட்டான். அந்த சமயத்திலே ஓடி வந்த அர்ஜுனா, நாவை அடக்கி பேசு. பல பெரியோர்கள் இருந்த சபையில் உன்னையும் தெரியாமல் உளறிவிட்டாயே ஊதாரியே. நீதான் ஆண்மகனா? வில்லில் ராமனா, சொல்லில் ஹரிச்சந்திரனா, மல்லில் அனுமானா, மதியில் சிபியா? நீ என்னடா ஒரு சிறிய துரும்பு, இங்குள்ள பெரியவர்கள் செய்தது குறும்பு. தவணையில் தட்டினாய் வீடு போய் சேரமாட்டாய். மற்றவரை மனிதனாக கருதாமல் தன் பலத்தையே பெரிதாக பேசிய தத்தாரியே அர்ஜுனா, இதோ நான் வருகிறேன், என்னை ஜெயித்தால் நீ வீரன் என்று இறங்கினேன். அம்மா, அப்பொழுது எனக்கும் அவனுக்கும் போட்டி படை நடந்தது. போட்டியிலே அர்ஜுனை வெற்றி பெற்று விட்டேன்.
கர்ணா,
ஆமாம், எங்கே வெற்றி மாலையும் வீரவாளும் எனக்கே பரிசா என்று கேட்டேன் தாயே. அங்கிருந்த பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? டேய் கர்ணா, நீ யார்? உன் தாயின் பெயர் என்ன? உன் தந்தையின் பெயர் என்ன? பிறப்பெயர் அறியாதவன், தந்தையின் பெயர் தெரியாதவன், தாயின் பெயர் தெரியாதவன், இலகுலத்தோன், உனக்கு இங்கே வேலையும் இல்லை மாலையும் இல்லை போ என்று சொல்லிவிட்டார்கள் தாயே.
கர்ணா,
அப்பா, அந்த நேரத்திலே வெட்கப்பட்டு அச்சமடைந்து நாணமடைந்து கொண்டு அவமானப்பட்டு தலை குனிந்திருக்கும் சமயத்திலே துரியோதனன் ஓடி வந்த அண்ணா கர்ணா, அண்ணா நான் இருக்கின்றேன், இன்று முதல் நீந்தான் எங்களுக்கு அண்ணன் என்று எனக்கு அம்மா என்னுடைய மனதை தேற்றி அந்த தேசத்துக்கு அதிபனாக்கினான் தாயே. அந்த துரியோதனன் அவனை மறந்து உன்னோடு வந்துவிட வேண்டுமா தாயே? வாழ பெற்றீரோ பாண்டவர் ஐவரை வாழ்கின்றார்கள் புகழை
ஒரு ஸ்கூல் தான் இருக்குதியா? ட்ரோன் எங்க இருக்குதியா?
அப்பா தாயே, அப்பா என்னை பெற்றவரே, வாழ பெற்றீரோ பாண்டவர் ஐவரை வாழ்கின்றார்கள் புகழை தாங்கி மாலை பெற்றீரோ தாயே வீரம் என்னை. அம்மா மாலை பெற்றீரோ தாயே வீரம் என்னை மாலுமோனாட்டிட நன்றி தாயே, நன்றி மறந்தால் நல்லதோ அம்மா.
அம்மா நன்றி மறந்தாய் நல்லதோ அம்மா.
ஆதியிலே என்னை பெற்றெடுத்து அம்மா, ஒரு தாயானவள் குழந்தை ஆற்றிலே விட்டீர்களே அம்மா, ஆற்றிலே விட்ட அன்னை நீங்கள் அம்மா.
கர்ணா, செல்வமே,
அந்த நேரத்திலே நீங்கள் ஆற்றில் விடும் சமயத்திலே எனக்கு மட்டும் பேசும் திறமை இருந்திருந்தால் உன்னுடைய பாதத்தை பற்றி கொண்டு அழுதிருப்பேன் தாயே. அம்மா என்னை விட்டு விடுங்கள் தாயே, எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறேன் என்று அம்மா உன் பாதத்தை பற்றி மன்றாடி இருப்பேன் தாயே.
கர்ணா,
என்னை ஆற்றிலே அனாதையாக விட்ட அன்னை நீங்கள் எனக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றியவன் துரியன், அவனை மறந்து என்னோடு வந்து விடு சொல்கிறாயே நியாயமா தாயே? அம்மா, தம்பிகள் அனைவரும் தரணியை ஆளட்டும் தாயே, உன் மனம் நிம்மதியாக.
கர்ணா,
அம்மா அம்மா என்னை பெற்றவளே அம்மா, சத்திகள் அனைவரும் தரணியை ஆளட்டும் தாயே, உந்தன் மனம் நினைப்பது ஆகட்டும். பார்த்திபனே கைபானத்தாலே, பார்த்திபன் கைபானத்தாலே தாலியை எண்ணி போனது நல்லதோ
அம்மா அம்மா.
அம்மா.
கர்ணா.
நியாயமா தாயே?